ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனல் பற்றி சப்போர்ட் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. இது போல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பானிபூரி ரெசிபி தான். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய பானிபூரி தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி வீட்டிலேயே செய்யலாம். aachi Pani Puri kit வந்து வாங்கியாச்சு. பசங்க வந்து ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி இன்றைக்கி வாங்கிடலான்னு சொல்லிட்டு வாங்கி ரெடி பண்ணியாச்சு. பேக்கெட்டை பிரித்து ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ பானிபூரியை வந்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். சூப்பராக நல்லா பொஸ்ஸுன்னு ஒப்பி வந்துடும். ரெடிமேட் மசாலா எல்லாமே அதில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நீங்கள் உருளைக்கிழங்கு மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதில் கொடுத்துருக்கிற மசாலாவுக்கு ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்கு வந்து சரியாக வரும். ரொம்ப கொஞ்சம் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு முந்நூறு கிராம் அளவு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுட்டு கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். கொடுத்துருக்கிற அந்த ப பூரி எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபஸ்ட் நல்லா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து மூணு உருளைக்கிழங்கு தான் அன்றைக்கி இருந்துச்சு. சரி இதை வச்சு மேனேஜ் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த மூணு உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து கட் பண்ணி நல்லா மசிச்சு எடுத்துக்க போகிறோம். மசிச்சு எடுத்ததுக்கப்புறமா அது கொடுத்துருக்கிற அந்த மசாலா வந்து நம்ம இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்குன்னா கொஞ்சமாக அந்த பொடியை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் காரம் ரொம்ப கொஞ்சம் அதிகமாக தெரியும். இல்லை அப்படின்னா இது கூட கொஞ்சம் பெப்பர் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த மசாலா மிக்ஸை வந்து இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு வெங்காயம் ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு மிக்சர் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. செகண்ட் வந்து அதில் கொடுத்துருப்பாங்க க்ரீன் கலர் பாக்கெட்டு மின்ட் பவுடர்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது நல்லா கொத்தமல்லி ஃப்ளேவருக்கு இருக்கும். அது வந்து ஆனால் அந்தளவுக்கு காரம் இருக்காது. அதில் வந்து புளிப்பு தன்மை தான் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் அது வந்து கொஞ்சம் புளிப்பு உங்களுக்கு அதிகமாக சேராதவங்க எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற பவுடருக்கு வந்து கால் லிட்ரு இரநூத்தம்பது எம்எல் வந்து நீங்கள் வந்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். அது ரொம்ப புளிப்பாக இருக்கும். காரம் வேணுன்னா கொஞ்சமாக மிளகுத்தூள் பெப்பர் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ நமக்கு செகண்ட் ரெடி ஆயிடுச்சு. மூணாவது வந்து நல்லா டேட்ஸு டேட்ஸும் புளிப்பும் சேர்ந்த மாதிரி நல்லா சூப்பராக இருந்துச்சு. அது வந்து லைட்டாக தான் அதில் வந்து காரம் இருக்குது, நல்லா இனிப்பாக இருக்கும். இப்போ இதே நம்ம வந்து தனியாக எடுத்துக்கலாம். இது வந்து எதுவும் வச்சு மிக்ஸ் பண்ண தேவையில்லை. நம்ம அப்படியே கட் பண்ணி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு. உருளைக்கிழங்கு வந்து மசாலா மிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் அந்த பானி தண்ணி ரெடி பண்ணுறதுக்காக பவுடர் கொடுத்துருப்பாங்க. அப்புறமா அந்த டேட்ஸ் சட்னி மூணு ரெடி ஆயிடுச்சு. பூரியும் ரெடி ஆயிடுச்சு. மொத்தமாக இதில் வந்து இருபத்தி நாலு பூரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். நான் வந்து ஏற்கனவே பொரிக்கிறதுக்காக தனியாக அந்த பூரி மட்டும் தனியாக பாக்கெட் வாங்கி வச்சனால அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து பொரித்து எடுத்துக்கிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு மிச்சமாயிருமோ அப்படின்னு நினச்சோம். ஆனால் உடனே காலி ஆயிடுச்சு. எல்லோரும் சாப்பிட்டாச்சு. பசங்களுக்கெல்லாம் இன்னும் பத்தலைன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவங்களுக்கும் ரொம்ப நாள் அதனால அவங்களுக்கும் டேஸ்ட்டு பிடிச்சி போச்சு. அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம இப்போ பானியை பானிபூரி எடுத்து உடச்சிட்டு மசாலா மிக்ஸ் உருளைக்கிழங்கு மசாலா மிக்ஸ் சேர்த்துட்டோம். பானி தண்ணி சேர்த்துக்கிட்டோம். உங்களுக்கு தேவை தகுந்தபடி தண்ணி நிறைய சேர்க்குறவங்க நிறைய சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்க்குறவங்க கொஞ்சமாக சேர்த்துட்டு அந்த டேட் சட்னி இதோட வச்சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அடிக்ட் ஆகாதவங்க யாருமே இருப்பா இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. நீங்கள் வெளியில் வாங்குறதுக்கு இது போல் பேக்கெட் கூட வாங்கி செஞ்சுக்கலாம். அல்லது இந்த பூரி மட்டும் தனியாக வாங்கி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் இந்த சட்னி வந்து வீட்டில் ரெடி பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனல் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. தொடர்ந்து ரெகுலராக பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங், thanks for your support.